10ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் அடுத்த பகுதியாக முல்லைப்பாட்டில் இரண்டு வினாக்கள் கொடுத்துருக்கு. மொதல் வினாக்களும் அதற்குரிய கதை நிகழ்வுகளை பார்த்தோம். இப்பொழுது இயற்கையின் கண்காட்சி என்ற தலைப்பில் அந்த கதை நிகழ்வுகளை பார்ப்போம். அடர்ந்த மரங்கள் நிறைந்த வனம், வனம்னா காடு, நிலவின் ஒளியின் அழகாய் காட்சியளித்தது. பறவைகள் விலங்குகளின் ஓசைகளின்றி வனமே அமைதியாய் இருந்தது. இரவின் மடியில் தென்றல் தழுவிட அடர்வனம் புதிராய் தோன்றியது. எங்கும் நிசப்தம், நிசப்தம்னா அமைதி நிலவியது. இரவில் வானத்தின் அழகு மனதை தொட்டது. ஏனோ என் மனம் கொஞ்சம் அச்சம் அடைந்தது. ஆனால் இந்த புதிய உணர்வு பிடித்திருந்தது. வனத்தில் இருந்து எனது வீட்டை விட்டு வெளியே சென்று பார்த்தேன். வீட்டின் அமைதியை விட வனத்தின் அமைதி ஆச்சரியத்தை அளித்தது. இத்தகைய அனுபவம் புதுமையாய் இருந்தது. வனத்தை நோக்கி கால்கள் பயணித்தது. சிறிது நேரம் கடந்த பிறகு தரையில் கிடந்த காய்ந்த இலைகளின் மேல் என் கால்கள் பட்டதும் இரவின் அமைதியில் இலைகளின் சலசலப்பு பயத்தை உண்டாக்கியது. உயர்ந்த மரங்களின் மேல் அமைதியாய் உறங்கிய பறவைகள் திடீரென சிறகடித்து பறந்தது. மேலும் நகர்ந்து ஒரு பெரிய மரத்தின் அருகில் நின்றேன். ஏதோ ஒரு உணர்வு என் மனதை வருடியது. அருகில் திரும்பியவுடன் நான் கண்ட காட்சி என்னை மெய்மறக்கச் செய்தது. திடீரென்று தோன்றிய ஆரவார ஓசை என் ஆர்வத்தை அதிகப்படுத்தியது. மேலும் நகர்ந்தேன். நிலவின் ஒளியில் முத்துக்கள் போல துள்ளி குதித்த தண்ணீரின் ஓட்டம் கண்கொள்ளா காட்சியாக அமைந்தது. அமைதியான வனத்தின் நடுவே அழகான ஆறு இயற்கையின் கொடையாக இருந்தது. தாகம் தணிக்க அருகில் சென்றேன். தெளிந்த நீரோட்டத்தில் உருண்ட சிறு கூழாங்கற்கள் நில ஒளியில் அழகாய் தோன்றின. நீரை பருகினேன். தலை நிமிர்ந்து பார்த்தேன். தன்னிலை மறந்து ரசித்தேன். இந்த இயற்கையின் கண்காட்சியை காண கண்கள் கோடி வேண்டும் என்று குறிப்புகளை கொண்டு ஆர்வமூட்டும் வகையில் கதை அல்லது நிகழ்வுகளை எழுதுக. தன் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை எழுதுவதாக இந்த பகுதி அமைந்திருக்கின்றது. இதற்குரிய படங்கள் இதோடு இணைத்து தரப்படும். நன்றி, வணக்கம்.